ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குன்னு பார்க்கலாம். அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாம் எப்படி அமையும், அலுவலக பணிகள், வியாபாரம் எல்லாம் எப்படி சிறப்பாக அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. சந்ததாரராக இப்போவே மாறிக்கங்க நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் அல்லது இதர சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today forever. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினம் நண்பர்களே. மேலும் கிருத்திகை விரதம் இருக்க உகந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தினம் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல சந்திர பகவான் குரு மற்றும் ராகு ஆகிய கிரகங்களுடன் ஒன்று சேர்ந்து காணப்படுகிறது நண்பர்களே. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. மேலும் இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கு அதிபதியான சந்திர பகவான், தனகாரன் குரு எல்லாமே ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நல்ல சூழ்நிலையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது இன்னும் நல்ல சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தரும். மேலும் இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவானும் மூன்றாம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு உங்களுக்கு புதிய பாதை உங்க கண்ணுக்கு இன்னைக்கு புலப்படக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. புதிய பாதையை நோக்கி நீங்கள் பயணிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். திடீர்னு தன லாபங்கள் நிறைந்த நாளாக வியாபாரிகளுக்கு அமைகிறது. எனவே திடீர்னு ஏற்படக்கூடிய தன லாபங்கள் மூலமாக அதிகமான மகிழ்ச்சியை நீங்கள் பெற முடியும், பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும் நண்பர்களே. நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. உங்களது காரியங்கள் பெரும்பாலானவை வெற்றிகரமாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். நீங்கள் அதற்கு முயற்சிகள் நிறைய செய்யணுங்க. முயற்சிகள்ல அனைத்திலுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே முயற்சி என்பதை உங்களது தாரக மந்திரமாக எடுத்துக்கொண்டு இன்னைக்கு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். தொழிலில் உங்களுக்கு ஏதாவது மறைமுகமான போட்டிகள் இருக்கு அப்படின்னா எந்த விதமான மறைமுகமான போட்டிகளாக இருந்தாலும் நீங்க அதை சிறப்பாக சமாளிப்பீங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா உங்களை உங்களுடைய வேலையாட்கள் கூடவே வந்து பழகக்கூடிய சில நபர்களை வைத்து உங்களுக்கு மறைமுகமாக சில தொழில் இடைஞ்சல் கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. அதெல்லாம் இன்னைக்கு நீங்கள் புரிந்து கொண்டு சிறப்பாக அதை முறியடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நேரம் உருவாக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் சமுதாய பணிகளில் உங்களுக்கு அதிகமான ஆர்வம் நாட்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. ஆரோக்கியம் இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமைகிறதுனால சந்தோஷமான ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. வியாபாரிகளுக்கு தன லாபம் அதிகரிக்கும். குடும்பத்துல சில சுப நிகழ்ச்சிகள் இப்போது நீங்கள் ஏற்பாடு செய்யலாம். குடும்ப சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்வதற்கு, அதற்குண்டான பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். திருமணம் குறித்த அனைத்து விதமான முயற்சிகளும் உங்களுக்கு சிறப்பாக நல்ல மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரக்கூடிய நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து தரும். எனவே இன்றைய தினம் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளலாம். அற்புதமான ஒரு நாள்ங்க. வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு சில ஆதாயங்கள் பெற முடியுங்கிறதுனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். மனசுல தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக இன்னும் அதிகமான சிறந்த வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான நிறைய தருணங்கள் இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப வலுவாக இருக்கிறது. சகோதர சகோதரர்கள் மூலமாக உங்க வாழ்க்கையில புதிய கண்ணோட்டங்கள் நீங்கள் சில விஷயங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே உடன் பிறந்தவர்கள் மூலமாகவும் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் மூலமாகவும் உங்களுக்கு அதிகமான நல்ல ஒரு மன மாற்றங்கள், நல்ல சிந்தனை வளம் பெறக்கூடிய புதிய அப்ரோச், புதிய கண்ணோட்டம் ஏற்படக்கூடிய நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. அதுக்கு உங்க கூட இருக்கிறவங்க உதவி செய்வாங்க. உங்க சிந்தனைகளை இதுவரைக்கும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. பேச்சு திறமை இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. பேசி பேசியே காரியங்களை சாதிச்சுட்டாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் உங்களை சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் காரியங்களில் வெற்றிகளை பெறுவதற்கு உங்க பேச்சு வன்மையை பயன்படுத்துவது மிக மிக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். கலைஞர்களுக்கு உங்க பணிகளில் அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சிகளுக்கு இன்னைக்கு உங்களுக்கு குறைவு இருக்காது. அற்புதமான ஒரு ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் முயற்சிகள் மட்டும்தான். அதிகமான முயற்சிகள் நீங்கள் செய்யும் போது அதற்குண்டான நல்ல ரிசல்ட்டை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. எனவே நிறைய விஷயங்களை இன்னைக்கு முயற்சித்துக் கொண்டே இருங்கள். உங்களுக்கு வெவ்வேறு வகையில நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. உங்க அலுவலக பணிகளாகட்டும், உங்க பர்சனல் வாழ்க்கையாகட்டும், நீங்கள் முன்னேற்றகரமான நல்ல பாதையை கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஓய்வு இன்னைக்கு உங்களுக்கு நிறையவே கிடைக்குங்க. ரெஸ்ட் அதிகமாக கிடைக்கும். அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். காதல் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில உச்சத்தை அடையக்கூடிய நல்ல ஒரு அற்புதமான ஒரு இன்பமான ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் உங்களை மனக்குறந்த காதலருடன் நீங்கள் வந்து அதிகமான நேரத்தை செலவிடுவது நல்லது நண்பர்களே. ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகமான ஆனந்தமாக நல்ல ஒரு உற்சாகமாக இன்றைய தினம் இருக்கும். மாலை நேரத்துல உங்க மனக்குறந்த காதலோட நேரத்தை செலவிட நீங்கள் பிளான் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. வெளிநாடு தொடர்பான வியாபாரம் இன்னைக்கு சிறப்பாக செழிப்பாக மாறும். நீங்கள் விரும்பிய ரிசல்ட்டை, சாதகமான நல்ல பலன்களை நீங்கள் வெளிநாடு சம்பந்தமான வியாபாரிகள் மூலமாக நீங்கள் பெற முடியும். அல்லது வெளிநாடு சம்பந்தமான அதிகமான புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க திறமைகளை உங்க துறையில நீங்கள் வெளிப்படுத்துறதுனால அலுவலக பணிகளிலும் நல்ல பாராட்டுகள் குவியும். உங்க திறமைகள் முழுமையாக வெளிப்படுத்துவதற்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. சில சொந்த பந்தங்கள் திடீர்னு எந்த முன்னறிவிப்பும் இல்லாம வீட்டுக்கு வந்து கெஸ்டாக வந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அவர்கள் மூலமாக உங்க காரியங்கள் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்களுடைய நேர மேலாண்மையை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டிய அவசியங்க. ஏன்னா உங்களுடைய விலை மதிப்பற்ற நேரம் வந்து மற்றவங்களுடைய இடைஞ்சல் காரணமாக அது வந்து அவர்களுக்கு சாதகமாக மாறலாம். எனவே திடீர்னு சில உறவினர்கள் வரும்போது அதுக்குண்டான பிரத்யேகமான ஏற்பாடுகளை நீங்கள் செய்துக்கிட்டு உங்கள் வேலைகளை நீங்கள் பாதிக்காமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும். உண்மையான திருமண வாழ்க்கை, இன்ப இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள். தித்திக்கும் இல்லற வாழ்க்கை இருக்கு நண்பர்களே.
ஆனந்தமான உற்சாகமான ஒரு காதல் வாழ்க்கை காத்திருக்கிறது. நீங்க நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணி பண்ணுங்க. நேர மேலாண்மை ஏற்படுத்திக் கொண்டு நீங்க இன்றைய தினம் செயல்படுங்க. இன்றைய தினம் ரெஸ்ட் அதிகமாக கிடைக்கும். அதிகமான லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய உற்சாகமான புதிய சூழ்நிலைகளை, புதிய பாதைகளை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் இரண்டு விதமான கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று கோல்டு கலர். ரெண்டுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் செவன், ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் அண்டை வீட்டார் முதற்கொண்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் சொந்த பந்தங்கள் ஆகியோர் என அனைவருமே இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு புதிய விதமான கண்ணோட்டத்தை உங்க மனசுல உருவாக்கி தருவாங்க. எனவே நல்ல புதிய பாதையை நீங்கள் கண்டறிய முடியும். பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. வெளியூர் பயணங்கள் மூலமாக நன்மைகள் இருக்குங்க. உங்க கூட டிராவல் பண்ற சக பயணிகள் கூட உங்களுக்கு அதிகமான ஆதாயத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். புதிய அப்ரோச் மனசுல உண்டாகக்கூடிய ஒரு நாள். அதற்கு நெருக்கமானவர்கள் உதவி செய்வாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க சிந்தனைகள் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்க மனத்தெளிவு உண்டாகக்கூடிய நாள் சொல்லலாம். பேசி பேசி காரியங்களை சாதிக்கிறது அப்படின்றது இன்னைக்கு உங்களை பார்த்து மத்தவங்க கத்துக்கூடிய அளவுக்கு பேச்சு வன்மை அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு உங்க துறையில ஆர்வம் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க சிந்தனைகள் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. மனசுல தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக உங்களுக்கு அமைகிறது. மேலும் இன்றைய தினம் புதுசாக சில பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த திட்டங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய தொழில் உருவாக்க உகந்த நாள்கள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.